Tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்னைக்கு ஹிப்ஹாப் ஆதி நடித்த Kadaisi ulaga por படம் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த படத்தை அவரே தயாரித்து அவரே இயக்கி அவரே நடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. அந்த படம் எப்படி fdfs பார்த்துட்டு வராங்களா ரசிச்சுட்டு வராங்கன்னு அவங்ககிட்டே கேட்டுருவோம் வாங்க.
டிஃப்ரெண்ட்டான ஸ்கிரிப்டு, நல்லா டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்டும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஆதி அவர்களே இயக்கி நடிச்சிருக்காரு. ஸோ அந்த டைரக்ஷன் எப்படி இருக்கு?
அதுதான் நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. லேகே இல்லாமல் நல்லா போயிருக்கு. அடுத்து என்ன வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு
படத்தில் மியூசிக் எப்படி மேம் இருக்கு?
நல்லா இருக்குது. ஆஸ் யூஷுவல் ஆதி சாரோட அந்த மியூசிக் அதெல்லாம் நல்லாவே இருக்குது.
ரொம்ப நாள் கழிச்சு
ரொம்ப வந்து ஒரு டூவேட் அது இதெல்லாம் போகாமல் அந்த சீரியஸ்லேயே காமெடியாக எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக பார்க்கலாம். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். அது நீங்கள் படம் பார்த்தா தெரியும், நான் இப்போ சொல்லக்கூடாது. ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு வார் வந்தால் எப்படி இருப்போம், பீப்புளெலாம் எப்படி டிஸ்கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக நம்ம எல்லாம் கொஞ்சம் கற்றுக்கணும். மனுஷங்களா மனுஷங்களா எப்படி நம்ம அனுசரித்து போகணுன்றதை கற்றுக்கலாம்.
கதை ஃபேண்டசியா இருக்கா ரியல்? ரியல் கதையா ஃபேண்டசியான கதையா இருக்கா?
இது வந்து ஒரு கற்பனை. இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு வார் வந்ததுன்னா எப்படி இருப்போம் யோசிச்சு பார்த்துருப்போமா நம்மெல்லாம்? ஒரு கோவிட் வருங்கிறது கோவிட் வந்த பிறகு தான் நமக்கு தெரிஞ்சுது. அது மாதிரி ஒரு போர் வந்தால் ரொம்ப டிசாஸ்டர், ரொம்ப அது எவ்வளோ அவஸ்தையாக இருக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுது.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
படத்தை இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. படத்தோட கதை எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரியே தெரியல. அவர் எல்லாமே ஆல்ரெடி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன் பண்ண மாதிரி தான் இருக்குது. நிஜமாவே உள்ளே போன அந்த ரெண்டு ரெண்டரை மணி நேரமும் எவ்வளோ எமோஷன்ஸ் இருந்துச்சோ அந்த அளவுக்கு நல்ல காமெடியும் இருந்தது. ரெண்டரை மணி நேரம் போனதே தெரியல. ரொம்ப சூப்பராக இருந்தது.
படத்தில் விஎஃப்எக்ஸ்ல எப்படி மேம் பண்ணிருக்காங்க?
வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக அதுக்காகவே படத்தை வந்து பார்க்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்குது.
படத்தில் மியூசிக் எப்படி போட்டிருக்காரு?
எல்லாமே சூப்பர். எங்க மியூசிக்கை பற்றி, அது யாரோட படம் மியூசிக்கை பற்றி நீங்கள் கேட்குறீங்க? தாறு மாறாக இருக்குது. நிஜமாவே சூப்பராக இருக்குது.
படத்தில் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிச்சு?
ஆக்சுவலாக இது வந்து நம்ம யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறத நம்ம யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். இந்த போர், நமக்கு வந்து சுதந்திரம் கிடச்சது, இதெல்லாம் நம்ம வந்து யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், எப்பயோ நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதில் பார்க்கும்போது உண்மையாகவே நம்மளே அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சுதந்திரம் கிடச்சிருச்சு அப்படிங்கும்போது நிஜமாவே கூஸ் பம்ஸாக இருக்குது. அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஃபேமிலி சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைமாக ஆதி அவர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. படத்தோட கதை எப்படி இருக்கு?
செம்ம செம்ம ஸ்டோரி,
படம் மியூசிக்ல எப்படி பண்ணிருக்காரு?
மியூசிக்கு, விஎஃப்எக்ஸ் எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு.
படம் என்டர்டெய்னிங்காக போதா?
செம்ம என்டர்டெய்னிங், ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே சூப்பராக இருக்குது.
காமெடியாக எப்படி இருக்குது?
நான் கிளைமேக்ஸில் யூனிட்டியாக இருக்காங்கல்ல, அது ரொம்ப நல்லா.
ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி மாதிரி சொல்லியிருக்காங்க, எப்படி நினைக்கிறீங்க?
ஃபேண்டசியாக இருக்கா இல்லை ரியலிஸ்டிக்காக இருக்கா?
புரியல.
படம் வந்து ஒரு கற்பனை கதை மாதிரி சொல்லியிருக்காங்களா இல்லை ரியலிஸ்டிக்காகவே சொல்லியிருக்காங்களா?
ஃபியூச்சர் நடக்க போகிற மாரி சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சரில் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு.
படத்தோட கதை இவர் ஃபர்ஸ்ட் டைமாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, அது எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு.
நல்லா நடிச்சிருக்காரு.
ஃபஸ்ட்டு சூப்பராக ஆ சூப்பராக இருக்கு.
மியூசிக் அதெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ அவர் எப்பவுமே மிரட்டி விட்டுருவார், அவ்வளோதான்.
படம் கதை எப்படி இருக்கு? ஆக்சுவலி ரியல் லைஃப் ஸ்டோரியா இல்லை கற்பனை கதையா அது?
அப்படி சொல்ல முடியாது, ஸ்டோரி நல்லா இருக்கு.
சும்மா படத்தை
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. போய் பாருங்க, ஃபேமிலியோட போய் பாருங்க. ஃபேமிலி மூவி தான் இது, நல்லா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்டான ஜானர்ல எடுத்திருக்காங்க.
ஆதி நான் ஃபர்ஸ்ட் டைமாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, அது எப்படி இருக்கு?
சம்பவம் பண்ணியிருக்காரு, சம்பவம் பண்ணியிருக்காரு.
மியூசிக் அதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
Super super super. எந்த இடத்துலையும் வந்து லேக் ஃபீல் ஆகலை. எந்த இடத்துலையும் வந்து என்னடா இது ஒரு லேகாக போதே அப்படி எதுவுமே இல்லை. You have to watch watch அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
மியூசிக் அதெல்லாம்
சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கு சொல்லணுமா, லைக் எந்த இடத்துலையும் அதை தான் சொல்கிறேனே, லேக் ஃபீலே ஆகலை சொல்லிட்டு. அதுக்கு மேலே வந்து மியூசிக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
விஎஃப்எக்ஸ் அதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஜீவா அண்ணா வந்து தெறிக்க விட்டுருக்காரு. லைக் என்னையா பண்ணியிருக்க அப்படின்னு அந்த ஜோனில் இருக்குது. நல்லா இருக்கு.
படம் வந்து ரியலிஸ்டிக்கா இல்லை மேம் ஃபேண்டசி ஸ்டோரி?
இல்லை, நேரில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருக்கு.
கற்பனை
கற்பனையாக இல்லை, நேரில் ஆமாம் இதுதான் நட நடக்க போகுது, இதுதான் ந நடந்துச்சுன்னா என்ன இருக்கும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது. அதுக்கு மேலே என்ன சொல்கிறது தெரியல எனக்கு.
படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது மேம்?
நிறைய விஷயம் இருக்கே, நல்லா இருக்கு. முனிஷ்காந்த் சாரை வந்து நான் அந்த அந்த ரோலில் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ரொம்ப சீரியஸான ஒரு ரோலு, நல்லா இருக்கும். அப்புறம் காமெடி ஜானரில் பார்த்து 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 ஒரு சீரியஸான ஒரு ஜானரில் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாரோடையும் கேரக்டர்ஸை வந்து நல்லா ப்ளே ப்ளே ஒரு நல்ல இதுவாக கேஸ்டிங்காக எல்லாமே கொடுத்துருக்காரு.
படம் வந்து கமர்ஷியலாக இருக்கா இல்லை ஏதாவது கருத்து இருக்கா?
எல்லாமே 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 கலந்துருக்கு. ஃபேமிலியோட போய் பாருங்கன்னு சொல்கிறேன்.
ப்ரோ அதான் சொல்கிறல, பூம் பிளாஸ்டர்னு ஒரு பாட்டு வரும், அதே தான் கமலா தேட்டரே உள்ளே எரியுதாங்க ஸ்க்ரீனுக்குலாம். உள்ள கட்சியில் பார்த்தா ஹிப்ஹாப் தமிழ் அண்ணா வந்துட்டார். ஃபுல் அதான் ஒரு படம் பார்த்துட்டு ஒரு கான்செப்டை பார்த்துட்டு வெளில வர. ஆஸ் அ ஹிப்ஹாப் தமிழ் அண்ணா ஃபேனாக சொல்கிறேன், எல்லாம் போய் பாருங்கள், ஃபேமிலியாக போய் பார்க்கலாம். ஒரு நாட்டுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி சொன்ன மாதிரி இருக்கும், நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபன் பண்ண மாதிரியே இருக்கும்.
ஆதி என்ன ஃபஸ்ட் டைமாக டிரெக்ஷன் பண்ணியிருக்காரு, அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
வேறு ப்ரோ நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்த எல்லா படமோட இந்த படம் வேறு லெவல் ப்ரோ. அந்த அண்ணா படம்னாலே நீங்கள் போய் பார்க்கலாம், கண்டிப்பாக நல்லா இருக்கும்ன்ட்டு அது போய் பாருங்கள்
படத்தில் மியூசிக் அதெல்லாம் எப்படி போட்டிருக்காரு?
ப்ரோ. அதான் சொல்கிறேன்ல ப்ரோ, நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டட் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்னால இந்த அவர் கரெக்ட் கரெக்டாக இண்டிபெண்ட் எல்லாமே தரமாக செய்கிறார் ப்ரோ.
படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன இது?
ப்ரோ படமே பிடிச்சி தான் ப்ரோ இருக்குது. ஆதி அண்ணா ஃபேன் தம்பி ப்ரோ நான்.
விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கு. இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கிங் ஒர்த்து ஒர்த்தாக பண்ணியிருக்காங்க. நானும் விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் தான், அதுக்காக பார்க்க வந்தேன். பட் படம் எப்படி இருக்குன்னு எக்ஸெப்ட் பண்ணேன், நல்லா இருக்கு.
படத்தில் இவர் ஃபஸ்ட் டைமாக டிரெக்ஷன் பண்ணியிருக்காரு, அது எப்படி இருக்கு?
ஏன் ஏற்கனவே டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆ
பட் இது வந்து இவர் மொத்த ப்ரொடியூசிங்கை போட்டு ஒரு படமாக எடுத்திருக்காரு.
யா ஓகே ஓகே ப்ரொடக்ஷன் அந்த எயிட்டி ஃபைவ் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ
சூப்பர் டீம் ஒரு பில்ட் பண்ணியிருக்காங்க தானாவே. அந்த வகையில் பாராட்டலாம், யாருமே அப்படி பண்ணதில்லை.
எப்படி நடிச்சிருக்காரு சார்
ஆக்டிங் அவர் நம்ம நட்பத்தினையிலேருந்து பார்க்குற நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஆக்டிங் எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காரு.
படத்தில்? மியூசிக் மியூசிக்கோட
மியூசிக் அவர் சொல்லவே தேவையில்லை ப்ரோ. அவர் ஹிப்ஹாப் மியூசிக்கில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இவர் வந்தார்ல, நல்லா போயிருக்கு எல்லாமே.
படம் கமர்ஷியல் ஓரியன்டா இல்லை கருத்து ஓரியன்டா?
இல்லை, இண்டிபெண்ட் தான், independent film, commercial இல்லை, இண்டிபெண்ட்.
independent எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்கு.
ஆனால் இண்டிபெண்ட் ஃபீல் பண்ண வைக்காது, அந்த மாதிரி இருக்கும். போயிட்டே இருக்கும், ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட், அந்த மாதிரி. ஆ நல்லா இருக்கும்.
எமோஷ்னலாக நல்லா கனெக்ட் ஆயிருக்கு.
ம் ஓகே, Thanks bro.
ரொம்ப thanks.
படம் வேறு லெவல் ப்ரோ. ஆதினா இப்படி ஒரு படம் எடுப்பாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. டோட்டலாக விஎஃப்எக்ஸ் ஜீவானா பண்ணது எல்லாமே பக்காவாக எடுத்து வச்சிருக்காங்க.
ஆ படத்தோட கதை எப்படி இருக்கு?
கதையை சொல்லிட்டா அப்புறம் எப்படி? எல்லாரும் வந்து பாருங்கள், ஒர்த்தாக இருக்கும் படம்.
கடைசி உலக போர்னு வச்சிருக்காங்க, அது என்ன ஒரு ரீசனாக இருக்கும்?
அவங்க எடுத்துகிட்டு போன கதை அப்படி இருந்துச்சு ப்ரோ. அவங்க எப்படி சொல்கிறது, படத்தை பாருங்க புரியும்.
மியூசிக் அதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
அது எல்லாமே த எல்லாமே தரமாக இருக்குது ப்ரோ. நான் காலேஜ்லாம் விட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன்.
விஎஃப்எக்ஸ்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ஜி அதான் சூப்பராக பண்ணியிருக்காங்க, எல்லாமே பக்காவாக இருக்குது.
ரியலிஸ்டிக்காக இருக்கா? படத்தில் மற்றவங்களாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
எல்லாருக்குமே ஈக்குவலாக இருந்தது. இப்போ பாதியா நட்டியான்ற அந்த மாதிரி இருக்குது. அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு.
படம் கமர்ஷியல் ஓரியன்டா இல்லை கருத்து ஓரியன்டா?
ரெண்டுமே தான்.
ரெண்டுமே. படம் எப்படி சார் இருக்கு?
படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ. என் பெர்ஸ்பெக்டிவ்ல படம் நல்லா இருக்குது. ஆதி பேச சொல்ல கூட சொன்னார், நான் இந்த மாதிரி வந்து நான் பெரிய படம் எடுத்துட்டேன், என்ன நம்பிக்கையில் எடுத்தேன்னு தெரியலன்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்ன விஷயம் வந்து நல்ல தேட்டர் நல்லா அப்ளாஸ். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது.
ம் அப்போ மொத்தமாக ஒரு சேர்த்து வச்ச மொத்த காசையுமே போட்டு எடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஓகே, அது வர்த்துன்னு சொல்கிறேன் ப்ரோ, அது வர்த்துன்னு சொல்கிறேன் ப்ரோ.
அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு.
நான் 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 வந்து பார்த்தீங்கன்னா என்னடா லாஸ்ட்டு பிடி சாரோட எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடி சாரோட டூ டைம்ஸ் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
படம் வந்து கமர்ஷியல் ஓரியன்டாக இருக்கா இல்லை கருத்து ஓரியன்டா?
கமர்ஷியல், ஆனால் கமர்ஷியல் இப்போ கருத்து சொல்லியிருக்காங்க, அதை வந்து காமெடி அப்புறம் வந்து பிட்ரே பண்ணுற மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குது. நடராஜன் பண்ணியிருக்காரு, அவரோட கேரக்டர் சதுரங்க வேட்டையெல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவருக்கு இதில் நடராஜுக்கு. அதுக்கப்புறம் வந்து காமெடியான வந்தவரெலாம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆர்மி ரோல் பண்ணவங்க இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு அப்படியே பேட்ரியட்டிசம் வரா மாதிரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
படத்தில் விஎஃப்எக்ஸ் அதெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு ப்ரோ, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு ப்ரோ.
படம் வந்து ஆக்சுவலி எந்த மாதிரி ஓரியன்டாக போயிருக்கு?
அதான் என்ன சொல்கிறேன், லவ் காமெடி இதெல்லாம் வந்து அப்படியே மிக்சிங்காக வச்சாலும் சொல்ல வேண்டிய கருத்தை கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
ஆ ஓகே ப்ரோ. படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது?
ரொம்ப பிடிச்சதுன்னா லாஸ்ட்டில் வந்து ஆதிக்கு கொடுக்குற இன்ட்ரோ சீனாக இருக்கட்டும், ஆதி வர சீன்ஸ் சில சீன்ஸ்லாம் வந்து அப்படியே மாஸ் என்ன சொல்கிறது கூஸ்பம் மூமெண்ட்டாக இருந்தது. அந்த அந்த ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் சரி, செகண்ட் ஹாஃப் லாஸ்ட்லேயும் சரி, அந்த ஆதி வ ஆதிக்கு இருக்க வர சீன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது.
அவரோட
மற்றவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கிறதுனால இந்த ஒரு இது ஓகேவா. நடராஜும் சரி, எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
படத்தில் மியூசிக் எப்படி போட்டிருக்காரு?
மியூசிக் நல்லாவே பண்ணி அவர் எல்லா இது ஏரியாவும் அவர் தான் பண்ணியிருக்காரு. மியூசிக் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு.
பண்ணியிருந்தாங்க. இப்போ பாதினா தான் அதில் டேரக்ஷனு, அதில் அவருடைய நடிப்பு, அப்புறம் கீர்த்தனா அவங்களோட ரியல் நேம் என்னன்னு தெரில, பட் அவங்கள சொல்கிறேன், அவங்களோட நடிப்பு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சிங்கம் புலி இவர் ஒருத்தர் குண்டா இருப்பார் போலீஸு முனிஷ்காந்த் அவர், அதுக்கப்புறம் நடராஜ், இவங்க எல்லாருமே நல்லா அவங்களோட பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக கொடுத்துருந்தாங்க.
முனிஷ்காந்த். ம். ஆமாம், படம் வந்து கமர்ஷியலாக இருக்குன்னு ப இல்லை கருத்தாக இருக்குங்களா?
புரியல.
படம் கமர்ஷியலாக எடுத்திருக்காங்களா இல்லை க கருத்தாக எடுத்திருக்காங்களா?
இது வந்து கமர்ஷியல் மூவி இல்லை.
ம்.
ஆக்சுவலி இது வந்து மக்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற நோக்கத்தில் தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க.
ஆ.
இது வந்து ஆக்சுவலி ஒரு சுதந்திரத்திற்காக போராடுற மாதிரி கதையை கான்செப்டாக வச்சு எடுத்திருக்காங்க.
ஆ.
நைன்டீன் ஃபார்ட்டி செவன் மூவி வந்ததில்ல, அதே கான்செப்ட் தான்.
ம். ஆ.
பட் இது வந்து அது அப்போ உள்ள பிரிட்டிஷ்காரங்க நாட்டை ஆடினா எப்படி வந்து இது தடுக்கிறாங்கன்றதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் உலக போர் வந்து வெளிநாட்டுக்காரங்க நம்ம நாட்டை கைப்பற்றினா அதை எப்படி நம்ம எதிர்த்து நம்ம நாட்டை தனக்குள்ளே தக்க வச்சுக்கிறதுங்கிற மாதிரி கதையில் இது சொல்ல சொல்லியிருப்பாங்க.
ம். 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 ம்.
அதில் மெயினாக அதிக நடிப்பு நல்ல பர்ஃபார்ம் பண்ணதே நடராஜ் தான். ஏன்னா அவரோட அரசியல் மைண்டு மைண்ட் இருந்ததுனால தான் அந்த கதையில் வெளிநாட்டுக்காரன்ட்டு வந்து தன்னோட நாட்டை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறதே தெரிஞ்சிக்க முடிஞ்சுது.
ம்.
இது ஒரு நல்ல படமாக தான் எடுத்திருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்விஸ்ட் என்னென்னா, லாஸ்ட்டாக ஆதினா நம்ம தேட்டருக்கு வந்திருந்தார், கமலா தேட்டருக்கு வந்து லாஸ்ட்டாக ரெண்டு பாட்டு பாடிட்டு ஃபேன்ஸுக்காக ஒரு கை கட்டு போனார்.
ம். ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
படத்தில் மியூசிக்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
மியூசிக்லாம் நல்லா தான் ப்ரோ இருந்தது, அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. விஎஃப்எக்ஸ், சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
சிஸ்டர் படம் எப்படி சிஸ்டர் இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு படம்.
ஆதினா அவரோட மொத்த எஃபோர்ட்டுமே இதில் போட்டிருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ ஆமா.
அதுக்கு எவ்வளோ ஒர்த்தாக எடுத்திருக்காரு?
ஆ வொர்த், கண்டிப்பா ரொம்ப வொர்த்து தான். அம், எப்படி சொல்றது? லைக் டிஃப்ரெண்ட்டா நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. ஜானர் நல்ல டிஃப்ரெண்ட்டா இருந்துச்சு. லைக் இது வரைக்கும் நடிக்காத ஒரு ஜானரா இருந்துச்சு. இந்த மாதிரி இன்னும் நடிச்சா நல்லாயிருக்கும்.
ம். மியூசிக் அதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ மியூசிக் சொல்லவே வேணாம். ஸ்டா அண்ணா அப்படி தான் வந்தாங்க. இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்காங்க. மியூசிக் வேற லெவல்ல இருந்துச்சு. அதில் ஒரு காம்ப்ரமைஸே கிடையாது.
படத்தில் விஎஃப்எக்ஸ் அதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஆ விஎஃப்எக்ஸ் ஜீவா செம்மையா பண்ணியிருக்காரு. நல்லா இருந்துச்சு.
Okay ma'am.
ஆ.
Actually இப்போ மியூசிக் கமர்ஷியல் ஓரியன்டாக எடுத்திருக்காங்களா இல்லை படத்தை கருத்து நிறையா கொண்டு போயிருக்காங்களா?
ஆ கருத்துன்னு இல்ல. அ இருக்கு.
ம்.
இல்லாமலாம் இல்ல. கண்டிப்பா இருக்குது. ஏன்னா படம் போடுறோம்னா நம்ம அதுக்கேத்த மாரி தானே நம்ம பாட்டு போட முடியும். அந்த மாரி தான் இருக்குது.
ம்.
நல்லா இருந்துச்சு எல்லாமே.
படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்ஸ் எது மேம்?
எல்லாமே எல்லாமே புடிச்சிருந்துச்சு.
எல்லாமே.
எதுவுமே புடிக்காம இல்ல. லைக் புடிக்காமன்ற வார்த்தைய இதுல எடுத்துட்டு வரக்கூடாது.
ம்.
எல்லாமே புடிச்சிருந்துச்சு.
படத்தில் கடைசி உலக போர்னு வச்சுருக்காங்க, அது எதுக்காக வச்சுருக்காங்க?
ஆ அத பத்தி தானே சொல்றோம். அதனால அத பத்தி வச்சிருக்காங்க. லைக் இன்டெப்த்தா வந்துட்டு என்னென்னலாம் நடக்கும். நம்ம வெளிய இருந்து நம்ம பார்க்கறதுனால நமக்கு பெருசா தெரியாது. ஸோ இன்டெப்த்தா என்னென்னலாம் நடக்குது இந்த வார்ல அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ம்.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி மேம் இருக்கு?
ஆ படம் நல்லா சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஆதினா அவரோட ஃபுல் எஃபர்ட்டுமே போட்டு எடுத்துருக்கிறதா சொல்கிறாரு. அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்குங்க.
பட் ஆனால் அவரோட ப்ரெசன்ஸ் வந்து க படத்தில் கம்மியாக இருக்கும்னு ஃபீல் ஆகுது.
Okay ma'am.
இந்த இது என்ன படம், சதுரங்க வேட்டை.
P T sir
ஸோ அவரோட அவர் தான் ஹீரோன்னு தோணுது.
நட் நடராஜ்.
ம் நடராஜன் தான் அந்த படத்தில் ஹீரோ அப்படின்னு. ஏன்னா அவர் தான் த்ரூ அவுட்டாக வாய்ஸ் கொடுத்துருக்காரு. மேபி அவர் தான் ஹீரோன்னு தோணுது.
படத்தில் விஎஃப்எக்ஸ் மியூசிக் அதெல்லாம் எப்படி மேம் இருக்கு?
ம் அதெல்லாம் நல்லாவே இருந்தது. ஒரு புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்தது.
படம் கமர்ஷியல் ஓரியன்டாக எடுத்திருக்காங்களா இல்லை கருத்து ஓரியன்டாக?
கமர்ஷியல் ஓரியன்டாக தான், கமர்ஷியல் ப்ளஸ் கருத்து ரெண்டுமே மிக்ஸ் ஆகும்.
கம கருத்து ரெண்டு. படத்தில் ஆக்சுவலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்ஸ்னு எதை சொல்லுவீங்க?
பிடிச்ச சீன்ஸ்னால் அந்த குழந்தைய அவர் வந்து வாங்கும்போது அவர்கிட்ட அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவார்ல, ஒரு சீன் ஒன்று இருக்கும்ல, அந்த குழந்தை வந்து தவழுது, கையிலேருந்து துள்ளுது. ஸோ அது எனக்கு ஒரு மாதிரி பண்ணிடுச்சு, நம்ம எவ்வளோ கொள்ளடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற சீன்ஸ்லாம் நல்லா.
மாதிரி இருக்கு ப்ரோ. எல்லாரும் போய் தேட்டரில் போய்ட்டு பாருங்க ப்ரோ. கன்ஃபார்மாக இருக்குது, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு ப்ரோ படம். நான்
ஆதியன் அவரோட ஃபுல் எஃபோர்ட்டு ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போட்டிருக்காரு.
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் அவர் தான், எல்லாமே அவர் தான் ப்ரோ. சூப்பராக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது படம். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. எல்லாமே தேட்டரில் போய்ட்டு பாருங்க.
ஆதியன் எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பராக நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஆதி, அப்புறம் செகண்ட் நம்ம இந்த படத்தில் ஒரு மாதிரி பாராட்ட வேண்டியதுன்னா நடராஜன் தான் ப்ரோ. ஏன்னா அவர் படத்தில் சூ ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காரு ப்ரோ. சொல்லவே தேவையில்ல படத்தில்.
முனிஷ்காந்த் அவர்கள்லாம்
புரியல, இவர் தான் நம்ம சொல்கிறது குண்டா ஒருத்தர் அவர் ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் லூஸ்மே பண்ணியிருந்தார் காமெடி பண்ணுற பேரில். செகண்ட் ஹாஃபில் ஓகே. ஆக்சுவலாக அவர் ஆக்டிங் அவர் எல்லா படத்தையும் தான் ப்ரோ வருவார் அவர். இவர் நடராஜன் எப்படின்னா இப்போ மகாராஜாக்கு அடுத்து நம்ம ஒரு படம், அவர் ஆக்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது ப்ரோ. அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு பெரிய ஆக்டராக வரலாம். ரொம்ப கிட்டத்தட்ட கதை ஒரு இன்வால்வ் ஆகி நடிச்சிருக்காரு ப்ரோ. அவர் படம் சூப்பராக இருக்குது ப்ரோ, சொல்லவே தேவையில்ல.
படத்தோட கதை எது ஓரியன்டாக இருக்குது?
படத்தோட கதை கிட்டத்தட்ட இந்த வேர்ல்டு வார் அந்த ஒரு தான் ப்ரோ இருக்குது படம். எல்லாமே சூப்பராக இருக்குது ப்ரோ படம்.
படத்தில் விஎஃப்எக்ஸ் மியூசிக் அதெல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
விஎஃப்எக்ஸ்லாம் படம் மியூசிக்லாம் சொல்லவே தேவையில்ல. இவர் மியூசிக் எதாவது சொல்லணும் ப்ரோ. படம் பயங்கரமாக இருக்குது ப்ரோ, சொல்லவே தேவையில்ல, சூப்பராக இருக்குது.
படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்ஸ்னால் எதை சொல்லுவீங்க?
ரொம்ப பிடிச்ச சீன்ஸ்னால் படத்தில் அந்த ஆரம்பத்தில் அவரை அப்புறம் இன்டர்வல் சீன்ஸ் அவர் கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோ. செகண்ட் ஹாஃபில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஓவராலாக படம் பார்க்கலாம் ப்ரோ.
படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க பத்துக்கு?
நான் ப்ரோ டென்னுக்கு nine point five nine point eight தரலாம் ப்ரோ. சூப்பராக இருக்குது ப்ரோ.